ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளம் கையில் ஓர் உலகம். இந்த பாடல் எப்படி பாடலான்னு பார்த்துடலாமா? வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைத்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஓர் நொடியில், உள்ளம் கையில் ஓர் உலகம் உள்ளத்தை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லோரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர். உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஓர் நொடியில், உள்ளம் கையில் ஓர் உலகம் உலகத்தை காட்டிடும் கண்ணாடி என்றே என்னை எல்லோரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர். என்ன குட்டீஸ், நம்மளோட பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்க. நம்மளோட பாடல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட பாடல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.